வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் லொரேன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் அமலுக்கு வரும் சட்டம் நான்கு மில்லியன் பேரின் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் அபாயம். அமெரிக்க ஜனாதிபதி வழங்கிய தொன்னூறு நாள் கால அவகாசம் முடிவடையும் நிலையில் கூட்டறிக்கை எங்கே? கயந்த கருணாதிலக கேள்வி. வீட்டிற்குள் நுழைந்த இளைஞர்களை கடத்திய மர்மக்குழு ஒருவர் சுட்டுக்கொலை. பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியானது அறிவிப்பு. நான்காயிரத்து நானூற்று எண்பத்தொரு இடங்கள் ஆபத்தான பகுதிகளாக அடையாளம். நூற்று நாற்பத்தி மூன்று பேர் மீது சட்ட நடவடிக்கை. வேட்பாளர்களுக்கு எதிராக பாயவுள்ள சட்டம், தேர்தல் ஆணையாளர் விடுத்த எச்சரிக்கை. குண்டர்களை அனுப்பி அராஜகத்தில் ஈடுபடும் அனுர அரசு பகிரங்க சவால் விடுத்த பிரதான எதிர்க்கட்சி. செம்மணி எலும்புக்கூடுகள் தொடர்பாக ஏஐ வழி தவறான தகவல்கள் பரப்பல், விரைவில் சட்ட நடவடிக்கை. செம்மணி புதைகுழியை நோட்டமிடும் மர்ம வாகனம். துபாயில் வேலைவாய்ப்பு சமூக ஊடகங்கள் மூலம் அடுத்த மோசடி.
பரேட் சட்டம் மீண்டும் அமலுக்கு வரவுள்ளமையினால் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார்.
இன்று முதல் இந்த தரப்பினரின் சொத்துக்கள் கடன் நிலுவையின் காரணமாக ஏலம் விடப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பங்களிக்கும் குறித்த தரப்பினரின் பங்களிப்பு குறைவடையும். அத்துடன் சுமார் நான்கு மில்லியன் பேருக்கு வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே பரேட் சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு கடன் மறுசீரமைப்பு, வட்டிச் சலுகைகள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கிய தொன்னூறு நாள் கால அவகாசம் முடிவடையும் நிலையில் உள்ளது என எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக தெரிவித்தார்.
நேற்று நடைபெற்ற அரச நிதி மூலோபாய கூற்று வெளிப்படுத்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாடு வங்குரோத் நிலையிலிருந்து மீள்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை கடந்த அரசாங்கம் பெற்றுக்கொண்டு முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த அரசாங்கமும் அந்த நிபந்தனைகளை செயற்படுத்துகின்றது. தொங்கு பாலத்தில் செல்ல வேண்டிய நிலைதான் காணப்படுகின்றது. ஏற்றுக்கொண்ட நிபந்தனைகளிலிருந்து விலகினால் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும் என்பதை நாங்களும் நன்கு அறிவோம். குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக உண்மையை மறைக்கவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியால் விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் பலமுறை அரசாங்கத்திடம் வலியுறுத்தினோம். தீர்வை வரி தொடர்பில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் இறுதி தீர்மானம் தொடர்பில் இலங்கை மற்றும் அமெரிக்கா கூட்டு அறிக்கை வெளியிடும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் இதுவரையில் கூட்டு அறிக்கை வெளியிடப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கிய தொன்னூறு நாள் கால அவகாசம் முடிவடைய நிலையில் உள்ளது. அரசாங்கம் இந்த முப்பது மாத காலப்பகுதியில் பிரபல்யமாக எடுத்த திட்டங்கள் அனைத்தும் காணாமல் போயுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார்.
ககவத்து ஜாஜின பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு நேற்றிரவு சென்ற குழு இரண்டு பேரை கடத்தி சென்று துப்பாக்கியால் சுட்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொருவர் காயமடைந்துள்ளார்.
குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த மற்றொரு இளைஞன் ஹகவத்த ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹகவத்த ஜாயன்ன ஹாஸ்கல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு நேற்றிரவு வந்த நான்கு பேர் வீட்டிலிருந்து இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்றுள்ளனர். பின்னர் வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு குறித்த இளைஞர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அதே நேரத்தில் காயமடைந்த இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார், எதற்காக என்பது இன்னும் வெளிவரவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஹகவத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எரிபொருள் விலை திருத்தத்துடன் பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பாக அடுத்த இரண்டு நாட்களில் முடிவு எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கூடி இது தொடர்பான இறுதி முடிவை எடுக்க உள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்தார். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் ஜூலை முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தாலும் எரிபொருள் விலை திருத்தத்துடன் இன்று அது செயல்படுத்தப்படாது என்று நவோமி ஜெயவர்தன மேலும் தெரிவித்தார்.
முன்னர் சேவையிலிருந்து நிறுத்தப்பட்டு அறுநூறு பஸ்கள் பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் சேவையில் சேர்க்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார்.
இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க அரசாங்கம் நிதி ஒதுக்கியுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபை பஸ்களின் தொகுப்பை விரிவுபடுத்துவதற்கு மேலதிகமாக செயல்பாட்டு திறனை பாதித்துள்ள இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களிடையே உள்ள வெற்றிடங்களையும் அடையாளம் காண நாடு தழுவிய மதிப்பீடு நடத்தப்பட்டுள்ளது. பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திட்டம் பிரதமரின் துணைக்குழுவின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்.
நுளம்பு கட்டுப்பாட்டு தேசிய வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
நேற்று மாத்திரம் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. அவற்றில் நான்காயிரத்து நானூற்று எண்பத்தொரு இடங்கள் டெங்கு நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. ராணுவத்தினர், போலீஸ் அதிகாரிகள், சிவில் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் பொது சுகாதார ஆய்வாளர்கள் ஆகியோர் சுகாதார அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் ரத்னபுரி மாவட்டமே டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்தின் அதிக விகிதத்தை பதிவு செய்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி தேர்தலில் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத பதிமூன்று வேட்பாளர்களுக்கு எதிராகவும் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ஆயிரத்து அறுபத்தி நான்கு வேட்பாளர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எழுபத்து ஐந்தாயிரத்துக்கும் அதிக வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் அவர்கள் இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. இவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தெரிவான உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிடுவது மாத்திரமே தேர்தல் ஆணைக்குழுவின் கடமையாகும். ஏனைய சபை நடவடிக்கைகளுக்கும் ஆணைக்குழுவுக்கும் எந்தவிதமான தொடர்பும் கிடையாது. அவை மாகாண ஆணையாளர்களுடன் தொடர்புடையவையாகும். உறுப்பினர்களது அரசியல் நடவடிக்கைகளிலும் தேர்தல் ஆணைக்குழு தலையிடாது. எனினும் கட்சி ரீதியில் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் அதனுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
அதிகாரத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் தேசிய மக்கள் சக்தி இன்று அரசியல் விலை மாதுவாகியுள்ளது. குண்டர் கும்பலை உள்ளூராட்சி சபைகளுக்கு அனுப்பி அராஜகத்திலும் ஈடுபடுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி தேர்தலில் கூறத் தொடங்கிய பொய்களை உள்ளூராட்சி தேர்தல் வரையும் தொடர்ந்து அவற்றின் மூலம் மக்களை ஏமாற்றியிருக்கின்றனர். அன்று தொண்டமான் ஊழல்வாதி என்று கடுமையாக விமர்சித்தனர். ஆனால் நுவரேலியாவில் ஆட்சி அமைப்பதற்கு தொண்டமான் குழுவின் ஆதரவை பெற்றுக் கொண்டனர். அதேபோன்றுதான் தெற்கு மற்றும் கிழக்கில் ரிஷாத் பதியுதீன் மற்றும் பொதுஜன பெரமுனவின் ஆதரவையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இவற்றுக்கு அப்பால் ஒருபடி மேல் சென்று குண்டர்களை அனுப்பி அராஜகத்திலும் ஈடுபடுகின்றனர். சபை உறுப்பினர்களை தவிர அவற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு வேறு யாருக்கு அதிகாரம் இருக்கின்றது? முடிந்தால் இவர்களை கைது செய்யுமாறு ஜனாதிபதி, அரசாங்கம் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு சவால் விடுக்கின்றோம். பாதாள உலக குழுக்களை முற்றாக ஒழிப்பதாக கூறினர். ஆனால் இன்று பாதாள உலக குழு அரசாங்கத்திற்கு உதவுகிறது. ஜேவிபியையும் வன்முறையும் பிரிக்க முடியாது என்றார். சமூக வலைதளங்களிலும் பொதுவெளியிலும் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான செயற்கை படங்களை பரப்புவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில்,
இன்றைய பகல் பொழுது மட்டும் இரண்டு சிறுவர்களுடைய உடலங்கள் வந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனிப்படுத்த தனிமைப்படுத்தப்பட்டிருக்குது. அதை விட இப்ப இந்த மட்டத்தில் இருக்கிற எலும்பு தொகுதிகள் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒரு குழப்பமான சூழல் இருக்கிறதால சரியான விதத்தில் ஒரு ஆய்வு ஒன்றை செய்து அதை தெளிவான விதத்துல வந்து சரியாக அகழ்ந்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும்ன்றதால ஆஹ் இதை தவிர புதிதாக எதையுமே வந்து அடையாளப்படுத்துற வேலையை இன்றைக்கு செய்யல. ஆஹ் அந்த அடிப்படையில ஆஹ் மொத்தமா அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகள் முப்பத்தி மூணு.
இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்குது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக வந்து மன்றில் அவர்களுடைய அக்கறையை தோணும் கவனிக்கிறதுக்காக வேண்டி மன்றில் தோற்றமளிக்கிற மற்றது புதைக்குழி அகழ்வு பணியில பங்கெடுக்கிற சட்டத்தரணிகள் என்ற அடிப்படையில பாதிக்கப்பட்டவர்களும் அது தொடர்பாக அவங்களோட காய்ச்சி கண்டிருக்கிறதால இந்த புதைகுழியில அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ஜெனரேஷனோட வந்து பிழையான விதத்துல படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்துல பொதுவான தகவல் வெளியிலையும் வந்து பரப்பப்பட்டுக்கின்றிருக்குது. இந்த அடிப்படையில இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைக்குள்ளால நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளால போற விஷயம் என்றதோட இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகவல் தளத்திலையும் வந்து நீங்க வெளியிடுற விஷயங்கள்ன்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துற ஒன்று ஆக முடிகிறதோட பாதிக்கப்பட்டவர் தரப்புல வந்து கவனம் செலுத்தப்படுது. அவர்கள் இருக்கிற அக்கறை என்னன்னா தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா, அல்லது இந்த வழக்கை வந்து பிழையான விதத்துல கொண்டு போறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டி இருக்குது. இப்படியான விடயங்களை செய்யறத வந்து நீதிமன்றத்துல நிலவில் இருக்கிற வழக்கு என்ற அடிப்படையில பாதிக்கப்பட்டவர் தரப்புல நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமான்றது தொடர்பான ஒரு ஆலோசனை வந்து போய்க்கொண்டிருக்கு.
செம்மணி மனித புதைக்குழி பகுதியை மர்ம வாகனம் ஒன்று நோட்டமிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாவது கட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. நேற்று வரை குறித்த புதைக்குழியில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்தது. குறித்த வாகனத்தில் வந்தது யார், மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பணியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு தாய் சேய் சிறுவன் என பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வல்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
சமூக ஊடகங்களை பயன்படுத்தி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி நடைபெறுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது.
துபாயில் வேலை செய்து வந்த ஒருவரால் அங்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி இந்த மோசடி இடம்பெறுவதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. துபாயில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களிடமிருந்து வீடியோக்களை பெற்று அவற்றை தமக்கு தேவையான விதத்தில் திருத்தி யூடியூப் மற்றும் பேஸ்புக்கில் வெளியிட்டதன் மூலம் அவர் இந்த மோசடியை செய்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த மோசடியில் சிக்கியவர்கள் பணியகத்திற்கு வழங்கிய முறைப்பாடுகளை அடுத்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த முறைப்பாடுகள் குறித்து நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்படும் இத்தகைய பிரச்சாரங்களுக்கு பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கேட்டுக்கொள்கின்றது.
இந்திய தொழில்துறை சம்மேளனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் தூதுக்குழுவிற்கும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கும் இடையேயான விசேட சந்திப்பு இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்றது.
இதன்போது இளைஞர்களை வலுவூட்டுதல், பெண் தொழில் முனைவோர், சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முனைவு ஆகியவற்றிற்கு ஆதரவாக செயல்பட நியாயமான முதலீட்டு மூலோபாயங்களின் முக்கியத்துவத்தை பிரதமர் வலியுறுத்தினார். அத்துடன் தொழில்நுட்பம், உற்பத்தி, கல்வி, புத்தகம், தொழில் முனைவு, விவசாயம், வலுசக்தி மற்றும் சுற்றுலாத்துறை போன்ற முக்கிய பிரிவுகள் மூலம் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துவது குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமீபத்திய இந்திய விஜயத்தின் மூலம் இரு நாடுகளின் பொருளாதார உறவுகள் மேலும் பலப்பட்டுள்ளதாக இந்திய தூதுக்குழு இங்கு உறுதிப்படுத்தியது. குறிப்பாக பொருளாதாரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கும் அதன் வளர்ச்சிக்காகவும் இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு குறித்து பிரதமர் தனது பாராட்டினை தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.